20% எத்தனால் கலந்த பெட்ரோல் EBP-20 அறிமுகப்படுத்தப்படுவதைக் கண்டித்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த மனுவில் பல லட்சக்கணக்கான வாகன ஓட்டிகள் தங்களின் வாகனங்களுக்கு பொருத்தம் இல்லாத எரிபொருளை பயன்படுத்த திணிக்கப்பட்டுள்ளனர் என்று குற்றம் சாட்டப்பட்டது. மனுதாரரின் கூற்றுப்படி, 2023 ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு தயாரிக்கப்பட்ட வாகனங்கள் எத்தனால் கலந்த பெட்ரோலுக்கு பொருந்தாது. கூடுதலாக, கடந்த 2 ஆண்டுகளுக்குள் தயாரிக்கப்பட்ட BS-VI தரநிலைக்கு உட்பட்ட வாகனங்கள் கூட 20% எத்தனால் கலந்த பெட்ரோலை ஏற்க இயலாது என்று குறிப்பிடப்பட்டது. இந்த பொதுநல வழக்கை இந்திய தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. இந்த மனுவை வழக்கறிஞர் அக்ஷய் மல்ஹோத்ரா தாக்கல் செய்தார். இதில், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் அனைத்து எரிபொருள் நிலையங்களிலும் எத்தனால் இல்லாத பெட்ரோலை கிடைக்கச் செய்ய உத்தரவிட வேண்டும் என்று கோரப்பட்டது. எத்தனால் இல்லாத பெட்ரோல் வழங்க தேவையில்லை. அதோடு மனுதாரரின் கோரிக்கையையும் நீதிமன்றம் ஏற்கவில்லை. ஏனெனில் E20 கொள்கை இதனால் எதிர்கொள்ளப்படும் கார்பன் உமிழ்வு குறைப்பு, கச்சா எண்ணெய் இறக்குமதி குறைப்பு, கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு ஆதரவு மற்றும் பசுமை எரிபொருள் பயன் போன்ற நீண்டகால திட்ட நோக்கங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் உள்ளது என்பதை நீதிமன்றம் கருத்தில் எடுத்தது. இது இந்தியாவின் எதிர்கால திட்டங்களுக்கு முக்கியம் என கருதப்பட்டது.